Welcome to our channel. இன்றைக்கி இந்த சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம முட்டு கட்டிக்கிறாங்க பார்த்தீங்களா, காங்கிரீட் வீடு போட்டு மேலே வந்து பரப்பு போட்டதுக்கப்புறம் எவ்வளோ நாள் கழித்து முட்டு பிரிக்கிறது இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன அதுக்கு அப்புறம் பண்ண வேண்டிய வேலைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்மளது வந்து பார்த்திங்கன்னா வீடு மேலே காங்கிரீட் பரப்பு போட்டு இருபத்தி மூணு நாள் ஆயிடுது. இருபத்தொரு நாள் பிரிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு நாள் எக்ஸ்ட்ராவாக கழித்து இருபத்தி மூணாவது நாள் பிரிக்க வந்தாங்க. இவங்க பிரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நமக்கு வந்து மேஸ்திரி ஆளுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளி சுவரை வந்து ஒரு ரெண்டு சுவரை கைப்பிடி சுவரு எல்லாம் மேலே பூசி முடித்தாங்க. அதை முந்தின வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோவெல்லாம் ஆதி முதல் அந்தம் வரை எல்லாமே நம்ம சேனலில் வந்து ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீடியோவும் போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க உங்களுக்கு எந்தெந்த வீடியோ தேவையோ அதை. இப்போ வந்து பாருங்கள், நமக்கு சென்ட்ரிங்காரங்க வந்தாங்க. வந்து முட்டெல்லாம் வந்து பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. நமக்கு வந்து நம்ம முட்டு கட்டுற வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஜாக்கி வச்சு இதை போட்டிருந்தாங்க, சட்டர் போட்டிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் வந்து முட்டு கோலெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் மேசன் ஆளுங்க வந்து பிரித்து இதுக்கு வச்சுட்டாங்க, சாரம் கட்டுறதுக்கு எடுத்துட்டாங்க. அதனால் இப்போ ஜாக்கிலேயும் நின்றுட்டு இருந்துச்சு. இப்போ அதை தான் வந்து இவங்க சென்ட்ரிங்காரர் வந்து பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ முதல்ல வந்து பலகையை எடுக்கிறது வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பலகையை வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து தட்டி விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அது பேர் ஆங்கிள் மாதிரி பெருசாக அந்த அது எடுத்துக்கிறாங்க கடைசியாக. அப்புறம் ஜாக்கி கழட்டி வச்சுறாங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பலகை போட்டது பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம வந்து பாயெல்லாம் போடவே இல்லை. ஒரு சிலரெல்லாம் காங்கிரீட் போடும்போது பாய் போடுவாங்க. நமக்கு வந்து அந்த நரம்பெல்லாம் சுருண்டு ஒட்டிக்கும் மேலே வந்து அப்படின்ட்டு சீலிங்கில் மறுபடியும் நம்ம அந்த நரம்பெல்லாம் தனித்தனியாக தீய வச்சு கறக்க வேணும், புது வீட்டில் தீ வச்சா நல்லா இருக்காது அப்படின்ட்டு நம்ம பாய் போடவே இல்லை. இப்போது இவங்க வந்து பிரித்து எடுக்கிறாங்க. இப்படி பிரித்து இவங்க எடுத்ததுக்கப்புறம் ஒரு நாளே முழுசே போயிடுது. ஒரு ஏழு ஆள் வந்தாங்க. வீடு ஃபுல்லாக பிரித்து எடுக்கிறதுக்கு ஒரு நாள் முழுதும் முழுசாக போயிடுது. சரி, இவங்க எடுத்து முடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து பண்ண வேண்டிய வேலைகள் நம்மளது ஒயரிங் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, எலக்ட்ரீஷியன். எலக்ட்ரீஷியன் வந்து அவங்க வந்து காடி எடுத்து அந்தந்த பாயிண்ட்டுக்கு மேலே முன்னாடி நமக்கு சி கம்பி கட்டும் போதே பார்த்துருப்பீங்க, டூ வே ஸ்லாப் போட்டும் போதே பரப்பு போடுறதுக்கு முன்னால் வந்து எலக்ட்ரீஷியன் வந்து பைப்பெல்லாம் ஜங்ஷன் பாயிண்ட் வச்சு போட்டிருந்தாங்க. இப்போது உள்ளே வந்து அந்த பைப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைப்புக்கெல்லாம் காடி எடுத்து எங்கெங்கே சுவிட்ச் பாக்ஸ் வருதோ அங்கெல்லாம் வந்து அவங்க சோத்துலேயே வந்து பைப்பை புதைச்சி வச்சிடணும். அவங்க அந்த வேலைக்கு வரவே வரல. அடுத்து பண்ண வேண்டிய வேலை அதுதான். இப்போ சென்ட்ரிங் இவங்க காலி பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அவங்க வந்து பண்ணணும், அவங்க பண்ணல. ஆனால் இப்போ மேசன் ஆளுங்க வந்துட்டாங்க. நம்ம பிரித்து எடுத்ததுக்கப்புறம் எலக்ட்ரீஷியன் வந்திருந்தாருன்னா அவர் ஒரு ரெண்டு நாள் எடுத்திருந்தா அதுக்கப்புறம் இவங்க வரணும். எலக்ட்ரீஷியன் வராதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மேசன் ஆளுங்க சரி நாங்கள் சீலிங்கை பூசுகிறோம் அப்படின்ட்டு வந்து பூசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்க சீலிங்கை பூச பூச இவங்களும் வந்துட்டாங்க. காடி எடுக்கிற ஆளு வந்துட்டாங்க, எலக்ட்ரீஷியன் இவங்களும். அவங்களும் வந்து எங்கெங்கே பைப் இருக்கோ அங்கே வந்து காடி எடுக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. நம்ம உள் ரூம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க காடி எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பூசிட்டாங்க மேலே சீலிங்கு. இருந்தாலும் நம்ம சைடு பக்க சுவரை வந்து பூச வேண்டாம், இவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால் சீலிங்கை முதல்ல பூசுங்க அப்படின்னு சொல்லிட்டோம் மேசன் ஆளுங்களை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க காடி எடுக்கிறவங்க வந்து அவங்க சீலிங் பூச பூச வந்து இவங்க வந்து உள்ளே வெளியே எல்லா பக்கம் எங்கெங்கே இருக்கோ junction box point சுவிட்ச் பாயிண்ட்டு எல்லாம் எங்கெங்கே இருக்கோ எல்லாத்துலேயுமே வந்து இவங்க வந்து காடி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஆலோ பிளாக் கல் அப்படிங்கிறதுனால இவங்க அதுக்கு ரேட் அதிகமாகும் அப்படின்ட்டு புலம்பிட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க எலக்ட்ரீஷியனோட கணக்கில். கல் சூறையும் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே நமக்கு ஏழு அடி மட்டம் வரைக்கும் பழைய சோறு இருந்திருக்கும். கல் சுவரில் இருக்கும்போதெல்லாம் கல்லெல்லாம் வந்து கலைஞ்சி வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மேசன் ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பீ சேண்டில் வந்து பூச்சி போடுறதுக்காக கலவை கலக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது அவங்க வந்து கலவை சீலிங் வந்து போடுறது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல மேலே போட சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் லாஃப்ட்டுக்கெல்லாம் போட சொல்லிட்டோம். அதனால் அவங்கெல்லாம் வந்து ரூமெல்லாம் சுத்தம் பண்ணிடுறாங்க. கீழே குப்பை கூளம் பழைய காரை இருந்துச்சுன்னா அதெல்லாம் சுரண்டி போட்டு நம்ம கல் சோறு காரை எல்லாம் சுரண்டி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கலவை கலக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு மேசன் ஆளுக்கும் ஒரு கையாள் அப்படின்னு வந்துடுறாங்க. இப்போ மூணு மேசன் ஆள் வந்தாங்கன்னா மூணு கையாள் ஆறு ஆள் வருது. ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கு தனித்தனியாக வேலை கொடுக்கணும். ஒரு மேசன் ஆளுக்கு கலவை கொடுக்கும்போது கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்ட்டு. இப்போது பூசுறதுக்கு சீலிங் பூசுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கொத்தி விட்டுறாங்க. ஒரு ஆப்பு மாதிரியே சுற்றி மாதிரியே அதை வச்சு மேலே வந்து கொத்தி விட்டுறாங்க சீலிங்கு. இப்போ லாஃப்ட் பூசுறது வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் பால் அடித்து அதுக்கப்புறம் கலவி வந்து பூசுகிறாங்க. அதே வந்து நம்ம பாய் ஓட்டுனோம்னா இந்த கொத்துற வேலை மிச்சம். இப்போ நம்ம பாய் ஓடல மேலே கான்கிரீட் பரப்பு ஊற்றும் போது அதனால் வந்து கீழே வந்து இவங்க புள்ளி புள்ளியாக இப்படி சுற்றி வச்சு கொத்திடுறாங்க ஒரு ஆள். அதுதான் அந்த மேசனுக்கு ஒவ்வொரு மேசனாளுக்கும் ஒரு கையால் வராங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த வேலையை பண்ணணும். அவங்க வந்து இப்படி கொத்தி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் சிமெண்ட் பாலை கரைச்சிக்கிறாங்க. சிமெண்ட் பாலை கரைச்சி அந்த பாலை வந்து மேலே தெளித்து விட்டு அதுக்கப்புறம் வந்து பூசுகிறாங்க. இப்போ நம்ம வந்து ஃபேனுக்கு லைட்டுக்கு அங்கங்கே பூக்கெல்லாம் வச்சுருந்தோம் தொட்ட கம்பி மாட்டம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து விட்டாங்க இவங்க. எடுத்துகிட்டு அதை தவிர மீதியை பூசுவாங்க. இப்போ வந்து லாஃப்ட்டை பூசிட்டு இருக்கிறாங்க. அது பூசுறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடினமான வேலை தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சாரம் கட்டி தான் பூசணும், உயரமாக இருக்கிறதுனால ஏழு அடி மரத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் வெளி வீட்டில் வந்து வெளிச்சம் கம்மியாகிடுது. மேலே நமக்கு சீலிங் தான் ஜன்னல் வழியாக வர வெளிச்சம் மேலே போய் சேர்றதில்ல. அங்கே லாஃப்ட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இருட்டாட்டு இருக்குது. அப்புறம் அங்கே காத்தோட்டம் இல்லை, வேர்த்து பூத்துட்டு தான் பூசுகிறாங்க. இதுதான் கொஞ்சம் கஷ்டமான வேலை அப்படின்னாங்க இருக்கிறதுலையே. மேலே வந்து சீலிங்கை பூசி இந்த லாஃப்ட்டை பூசி சேர்த்துருக்கல போதும் போதும் ஆயிரும், பக்க சுவராக இருந்தால் நாங்கள் ஈஸியாக பூசிடுவோம் அப்படின்ட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்தது வந்து ஹாலுக்கு பூசுறதுக்கு வந்து இங்கே வந்து அதெல்லாம் சுரண்டிட்டு இருக்கிறாங்க. சுரண்டி மட்டம் பண்ணி அதுக்கப்புறம் இதுக்கு தண்ணி அடிச்சு விடணும். ஏன்னா இல்லைன்னா காரை ஒட்டாது அதில். இதுக்கு வந்து சீலிங்க்கு தண்ணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிமெண்ட் பால் அடிக்கணும். இப்போ வந்து தண்ணி அடிக்காமல் அடித்தா என்ன ஆகும்னா சிமெண்ட் வந்து காய காய தண்ணி தேவைப்படுறதுக்கு தண்ணி இருக்காது. அதனால் முன்னாடி சீலிங்கில் தண்ணி அடித்து அதுக்கப்புறம் சிமெண்ட் பால் அடித்து அதுக்கப்புறம் கலவை போட்டால் வந்து பார்த்திங்கன்னா கலவை நாளைக்கு காய்ந்து உணரும் பார்த்திங்களா, அப்போ வந்து உறிஞ்சிக்கும் ஈரப்பதத்தை மேலேருந்து. ஏன்னா இப்போ வந்து இவங்க சிமெண்ட் பால் அடிக்கிறாங்களா, சிமெண்ட் பால் அடித்து இதுக்கு மேலே கலவை போடுவாங்க. அப்போ அந்த கலவை போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கலவை இவங்க வந்து பூசிட்டதுக்கப்புறம் வெளிப்பக்கம் நம்ம தண்ணி அடிப்போம். வெளிப்பக்கம் தண்ணி அடித்தாலும் மேலே இருக்கிற காரைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரம் போய் அவ்வளோ தூரம் போகுதான்னு தெரியாது. அதனால் மேலேயும் அங்கே சீலிங்லேயும் முதல்ல ஒரு டைம் தண்ணி அடித்து விட்டுட்டோம்னா அங்கேருந்துல ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கும். இப்போ அந்த வேலை தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தண்ணி அடித்து அதுக்கப்புறம் அதுக்கு மேலே சிமெண்ட் பால் அடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அப்புறம் இங்கே வந்து சீலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வர வறண்டு இருக்கக்கூடாது. அந்த இது வா ஈரமாகவே இருக்கணும். அவங்க சிமெண்ட் பால் அடிக்கிற முன்னாடி தண்ணி அடித்து எல்லா பக்கமுமே சொட்டை இல்லாமல் தண்ணி அடிக்கணும், அதை சொல்லிடுங்க. அப்புறம் எலக்ட்ரீஷியன் வந்து இந்த ஹாலுக்கு அவங்களால பண்ண முடியல, காடி மட்டும் எடுத்து விட்டாங்க, பைப் வைக்கவே இல்லை. இருந்தாலும் இவங்க சீலிங்கை பூச சொன்னாங்க. இது வந்து அப்புறம் பூசும்போது தான் தெரிஞ்சுது என்னென்னா, இங்கே ஒரு ரெண்டு ஃபேனுக்கு பாக்ஸ் வைப்பாங்கள்ல மேலே, அது வந்து நகர்ந்துருக்கு. மேலே கலவை பரப்பு போடும்போது நகர்ந்துருச்சு. இவங்களால் கண்டுபிடிக்க முடியல, ஒரு ரெண்டு பாக்ஸ் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாங்க. சரி அந்த இடத்த வந்து என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இந்த பைப் இருக்குது பார்த்தீங்களா, எலக்ட்ரிக்கல் பைப் மேலே செட் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த பைப்பில் வந்து தண்ணி விட்டு பார்த்தாங்க. தண்ணியும் வந்து அதில் வரல. அதனால் இவங்க வந்து ஒரு குத்து மதிப்பாக நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தோம் முன்னாடியே, எந்த இடத்துல எந்த ஜங்ஷன் பாக்ஸ் வருங்கிறத. அந்த இடம் வந்து கொஞ்சம் சொட்டையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதிக்கெல்லாம் வந்து சிமெண்ட்டு கலவை பூசுறக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் இதில் வந்து ஒரு தப்பு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பூச பூச காரி காரி கீழே துப்பிகிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து குழந்தைங்க நம்ம எல்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம், செருப்போடு தான் நம்மளும் போக வேண்டிய நிலைமையாயிருச்சு. இவங்க வந்து சொன்னாலும் கேட்குறதில்ல, நம்ம ஆள் இல்லைன்னா அதை எப்போ துப்புறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து எப்படி தடுக்கிறதுன்னு தெரியல. மேஸ்திரியும் வந்து இருக்கிறதில்ல. இவங்களை வந்து காலையில் வந்து இந்தந்த வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவங்ககிட்ட சொன்ன சை நம்ம ஏதாவது சொன்னோம்னா ஸ்ட்ரைக் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வந்து மேலே பூசுகிறாங்க பாருங்கள். இப்போ சிமெண்ட்டு பாலுக்கு வந்து அந்த அவங்க போட்ட கலவை அப்படியே ஒட்டிடுச்சு. அடுத்தது வந்து இந்த மாதிரி மட்டை பைப்பை வச்சு மட்டை கோலை வச்சு தேய்க்கிறாங்க. அதை தேய்ச்சி மட்டம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலவை எங்கெங்கே பத்தலையோ அங்கெல்லாம் வந்து மறுபடியும் கலவை அடித்து பூசுகிறாங்க. இது வந்து அதிக ஆள் பிடிக்குது. இது வரைக்கும் நமக்கு செவுரு வந்து பார்த்திங்கன்னா மேலே வச்சுட்டு வர வர கல் அடிக்கிட்டு வர வர சீக்கிரம் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டு பிரித்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு வேலைகளும் அதிகம், ஆள் நிறையா ஆள் பிடிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கையில் காசு வச்சுட்டே இருக்கணும். நீங்கள் ரொட்டேஷன் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது கை மாற்று வாங்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தால் முன்னாடியே வாங்கி வச்சிடணும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஆறு ஆள் ஏழு ஆள் பிடிக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் கொடுக்குறக்கு வந்து காசு ரெடியாக வச்சுருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வேலை படபடன்னு ஆகும். இப்போ வந்து முன்னாடி நமக்கு செவுரு வைக்கும் போதெல்லாம் ஸ்லோவாக காசு ஆகிட்டு இருந்திருக்கு. ஸோ செவுரு வந்து ஏறிட்டு வந்துகிட்டே இருந்திருக்கும். நம்ம காசு ரொம்ப செலவாகிற மாதிரி தெரியாது. ஆனால் இந்த என்னைக்கு முட்டு பிரிச்சோமோ அன்னையிலேருந்து காசு தண்ணி மாதிரி கரையும். இவங்களுக்கு கூலி, அது போக பீஸ் சேண்ட் வாங்குறது, சிமெண்ட் வாங்குறது, இவங்களுக்கு காடி எடுக்கிறவங்களுக்கு கொடுக்கறது, எலக்ட்ரிக்கல் ஒயரிங் பைப் போடுறாங்க பார்த்தீங்களா, சுவிட்ச் பாக்ஸ் மாட்டுறவங்க அவங்களுக்கு கொடுக்கறது, அப்படி இப்படின்னு செலவு வந்துகிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து காசு இதுக்கு ரெடியாக வச்சிடணும். இது வந்து எவ்வளோ ஆள் பிடிக்கணும் மேஸ்திரிகிட்ட குத்து மதிப்பாக கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி காசு வச்சுக்கணும். இல்லைன்னா நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டு பூசும்போது ஒரு செலவு, பூசுறதுக்கு முன்னாடி இவ்வளவு அப்படின்னு விட்டு விட்டால் மேஸ்திரிக்கு கூலி கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் அப்படி பேசிக்கணும் முன்னாடியே. நம்ம வந்து அப்படி எதுவும் பேசலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆளுங்க நிறையா பிடிக்கிறதுனால இந்த இடத்து பூசுகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காசு நிறையா கொடுக்க வேண்டியது இருக்கும். வாரம் வாரம் வந்து பார்த்திங்கன்னா வீடுக்கும் நீங்கள் ஆளும் நிறையா பிடிக்கும், காசு நிறையா பிடிக்கும். அதுக்கப்புறம் அவங்க பூசிட்டு போனாங்கன்னா நை சாயங்காலம் போயிடுறாங்க ஆறு மணிக்கு மேலே. நம்ம வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் அப்படியே சும்மா விட்டுறோம். கலவை வந்து நல்லா இஞ்சிட்டு அப்படின்ட்டு. அப்புறம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணிக்காட்ட இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்யூரிங் பண்ணணும். க்யூரிங்னு என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் வந்து தண்ணியை பாய விட்டு அப்படியே நான் அதை நனைச்சி விட்டுறணும் காரையை வந்து. அது வந்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி சொட்டை இல்லாமல் தண்ணியை பிடிக்கணும். இது வந்து தண்ணியை நீங்கள் பிடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நேரு நின்று குடிக்காதீங்க, ஏன்னா தலையில் கண்ணுலேயே ஊற்றும். அதனால் கொஞ்சம் வந்து பின்னாடி நகர்ந்து நின்றுட்டு மேலே எல்லாம் சீலிங்க்கு பிடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கு நேர் பிடிக்காம சைடில் பிடிங்க, இப்படி பிடிங்க, இந்த இந்த சைடு இல்லை ஆப்போசிட் சைடு பிடிங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மேலே தண்ணி வந்து நம்ம மேலே வந்து விழுகாது, தலையில் கண்ணெல்லாம் படாது. மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பிடிச்சிடணும். அங்கே பாருங்கள், குடிக்க பிடிக்க தண்ணி பிடிக்க பிடிக்க எப்படி குடிக்குது அப்படின்ட்டு. குடிக்கிறது போக மீதி தண்ணியெல்லாம் கீழே விழும், அது விழத்தான் செய்யும், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் வந்து குறைஞ்ச பட்சம் பத்துலேருந்து பதினோரு நாளுக்கு தண்ணி அடிக்கணும். தண்ணி அடிச்சுட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு காயறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா இது வந்து உள் சுவராக போச்சு நமக்கு சீலிங்கு, காற்றும் காற்றும் படாது வெயிலும் படாது. அதனால் மெதுவாக தான் காயும். நமக்கு பெயிண்டிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அது காஞ்சு சரியாகணும். அதுக்கு வந்து நம்ம பத்து நாள் பதினொரு நாள் நல்லா தண்ணி அடிச்சிடணும். அப்போ தான் வந்து செவுரு நல்லா செட் ஆகும். இது பாருங்கள், நம்ம மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு படுதா போட்டிருந்தோம். ஏன்னா வந்து பக்கத்தில் இருக்கிற ஓட்டு வீட்டுக்கு வந்து தண்ணி இறங்குது அப்படின்ட்டு அந்த மாதிரி கல்லை வச்சு படுதா போட்டு விட்டுருந்தோம், கைத்தை கட்டி. அது வந்து சுவரை நனையாமல் இருக்கிறதுக்கு. அது போக நம்ம வீட்டுக்குள்ளே அந்த பழைய வீட்டுக்குள்ளே வந்து ஓடெல்லாம் பிரிச்சு விட்ருந்தோம். அது தண்ணி இறங்காமல் இருக்கிறதுக்காக அப்படி பண்ணியிருந்தோம். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, நம்ம வீட்டுக்கு தண்ணி அடிக்கும்போது கரெக்டாக அதுக்குள்ளே தண்ணி அடிக்க முடியறதில்ல. இப்போது அது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெல்டிங் ஒர்க் ஷாப்காரெல்லாம் கூப்பிட்டு வந்து கேட்டு பார்த்தோம். எவனுமே ஒழுங்காக அதை ஃபிக்ஸே பண்ண மாட்டேன்ட்டாங்க. இந்த சைடு செவுரு அந்த செவுரு ஓடு, இதில் இந்த செவுத்து தண்ணியும் அந்த ஓட்டு தண்ணியும் சேர்ந்து வெளியே இறக்குறதுக்கு ஐடியாவாக கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சரி, நம்ம இப்போதைக்கு வந்து தகர சீட்டு இருந்துச்சு, இந்த தகரத்தை வச்சு நம்மளே அந்த வெளியே மழை தண்ணி வந்து ஓட்டுலேருந்து இறங்கி செவுத்துலேருந்து இறங்கி வெளியே போகிறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா, தண்ணி வீட்டுக்குள்ளே போகாமல் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி இப்படி பண்ணோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும் வீடு கட்டி முடிக்க வரைக்கும். உங்களுக்கு இந்த சேனலில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் போடும்போது வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.